ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்றுக்கு வீடியோவில் சொல்லியிருந்தேன், அதாவது நாளைக்கு வந்து லேட் நைட் ஒர்க் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். ஏழு நாட்கள் விடுமுறைக்கு பிறகு வந்து ஆர்டர் எப்படி எனக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன் இந்த வீடியோவில். ஸோ அதை தான் அந்த தம்ப்நெயிலில் கொடுத்துருக்கேன். ஏழு நாட்கள் விடுமுறைக்கு பிறகு வந்து நான் ஏர்ன் பண்ண அமௌண்ட்டு நைட்டு பதினோரு மணிக்கு தொடங்கி காலையில் நாலு மணி வரைக்கும் ஐந்து மணி நேரம் ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ண அமௌண்ட்டை போ உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ எவ்வளோ இன்சென்டிவ், எவ்வளோ வந்து டிப்ஸ் கிடச்சிருக்கு எல்லாத்தையும் வந்து அதில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? மொத்தமாக வந்து நேற்றுக்கு நான் அஞ்சு மணி நேரம் ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ண அமௌண்ட் பார்த்தீங்கன்னா டோட்டல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஆறு ரூபா. அதில் இன்சென்டிவ் அப்படிங்கிறது தமிழில் இருக்குது, பார்த்துருப்பீங்க, நூற்றி நாற்பது ரூபா. அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எட்டு ஆர்டர் பார்த்துருக்கணும். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒம்பது ஆர்டர் பார்த்துருக்கேன். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் டிப்ஸ் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் சேர்த்து தான் மொத்தமாக அறுநூற்றி ஆறு ரூபா. ரைட்டு. இன்னொரு விஷயம் இப்போ வந்து நான் ஷேர் பண்ணுறேன். என்ன ஷேர் பண்ணுறேன்னா, அந்த ஏழு நாட்களுக்கு பிறகு வந்து ஆர்டர் வந்து எனக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நானும் பயந்தான் இருந்தேன், ஆர்டர் கொடுப்பாங்களா மாட்டாங்களா, இல்லைனா வந்து ஏன்னா ஏழு நாள் தொடர்ச்சியாக ஓட்டவே இல்லை. ஸோ ஆர்டர் வருமா வராதா அப்படிங்கிற ஒரு டவுட்டில் இருந்த பட்சத்தில் எப்பவும் போல் ஆன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினோரு மணிக்கு ஆன் பண்ணேன். ஸோ ஆன் பண்ண பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே ஆர்டர் வந்துச்சு நமக்கு. சின்ன ஆர்டர் தான் கொடுத்தாங்க. ஃபஸ்ட் ஆர்டர் முப்பத்தி மூணு ரூபா அந்த மாதிரி தான் கொடுத்தாங்க. ஸோ ரைட், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ஆர்டர் வந்து நம்ம ரசாவித் ஹோட்டல் ரசாவித்தில் பிக்கப் பண்ணி டெலிவரி ட்ராப் பண்ணேன். ஓகேங்களா? ஸோ அந்த அமௌண்ட் வந்துருச்சு. அடுத்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நம்ம வேளச்சேரியில் உள்ள சைனீஸ் ஓக் பிக் பவுல் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த வேளச்சேரி க்ரீம் ஸ்டோரி இருக்குல்ல, அந்த ஐஸ்கிரீம் ஷாப் பக்கத்தில் இருக்குது. அந்த ரெஸ்டாரண்ட்டில் போய் பிக்கப் பண்ண முடிச்சல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு லேட் ஆகிடுச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா என்ன லேட் ஆச்சு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி அந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா ஆர்டருக்கான அமௌண்ட் முப்பது ரூபா, கஸ்டமர் டிப்ஸ் முப்பது ரூபா. இதான் பெரிய நமக்கு வந்து அந்த ஆர்டரில் நமக்கு கிடச்ச ஏர்னிங்ஸ். மூணு கிலோமீட்டர் தான் ட்ராப்புங்க. ஆனால் கஸ்டமர் டிப்ஸோடு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆறு அறுபது ரூபா கிடைக்கும். அதனால் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் தான். மூணு கிலோமீட்டருக்கு அறுபது ரூபா அப்படிங்கிறது வந்து அந்த டைம் வந்து நமக்கு யூஸ்ஃபுல். ஆனால் வந்து அந்த ஆர்டர் ஒரு சின்ன சிக்கல். என்ன சிக்கல் நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, அந்த ரெஸ்டாரண்ட்டில் நைட்டு பதினோரு மணிக்கு அப்புறம் வந்தால் ஆர்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னா அவங்களுடைய சிஸ்டத்தில் வந்து அந்த ஆர்டர் வந்து ஷோ ஆகலை, சர்வர் ப்ராப்ளம் ஆகிடுச்சு. ஸோ சைனீஸ் ஓக்கில் வந்து நேற்றுக்கு பதினோரு மணிக்கு யாரெல்லாம் வந்தீங்களோ, என்கிட்ட ஒரு நாலஞ்சு பேர் நின்னாங்க. ஸோ ஒரு மூணு ZOMATO ஓட்டுற டெலிவரி பார்ட்னர், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டெலி ஸ்விக்கி ஓட்டுற டெலிவரி பார்ட்னர், ஒரு டன்ஸோ ஓட்டுற டெலிவரி பார்ட்னர், சேடா பாக்ஸ் ஓட்டுறவங்க எல்லாம் நின்னாங்க. இதில் என்னென்னா ZOMATO ஓட்டுறவங்களுக்கு என்னென்னா காமிக்குது. ஸோ என்ன ஆர்டரை நம்பரு அண்ட் ஐட்டம்ஸ் காமிச்சிருது. ஆனால் வந்து டன்ஸோ ஓட்டுறவங்களுக்கு வந்து என்னென்னா காமிக்க மாட்டேங்குது. ஆர்டர் ஐடி நம்பர் ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, அந்த ஆர்டர் ஐடி நம்பர் மட்டும் சொல்கிறாங்க தவிர அது என்ன ஐட்டம் அப்படிங்கிறது காமிக்க மாட்டேங்க. அதை கஸ்டமர் கேர் மூலமாக பேசி அதுக்கப்புறம் தான் அதை சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்புறம் வந்து சேடா பாக்ஸில் வந்தவங்க சொல்லிட்டாங்க, ஸ்விக்கியில் வந்தவங்க சொல்லிட்டாங்க. இவங்களாம் வந்து சொல்லி வந்து என்னாச்சுன்னா ஆர்டர் வந்து ப்ரிப்பேர் பண்ணி மேனுவலாக அந்த நாங்கள் நமக்கு க டெலிவரி பார்ட்னருக்கு வந்து அந்த ஆர்டர் டீட்டெயில்ஸை வச்சு அவங்க வந்து குக் பண்ணி கொடுத்தாங்க. அந்த வகையில் வந்து அவங்கள பாராட்டணும் நேற்றுக்கு.
இல்லை நாங்கள் சர்வர் ரெடி ஆனதுக்கப்புறம் தான் ஆர்டர் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். பரவாயில்ல, நேற்றுக்கு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ஏன்னா எனக்கு ஒரு பெரிய பயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த முப்பது ரூபா டிப்ஸ் போயிருமோ, மூணு கிலோமீட்டருக்கு வந்த ஆர்டரு அது இந்த நமக்கு இந்த இந்த மாதிரி சிக்கல் வந்துருச்சு இந்த ரெஸ்டாரண்ட்டில் அப்படின்னு நினச்சி ஒரு பயப்பட்டேன். இருந்தாலும் வந்து அது சரியாயிடுச்சு. அந்த வகையில் சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படிலாம் முடிச்சு ஓட்ட முடிச்சில் பார்த்தீங்கன்னா அதுக்கு பெரிய லெவலில் எனக்கு லாங் ஆர்டர் கொடுக்கல. ஏன் நான் நினச்சி ஒரு பயந்தது பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து ஏழு நாள் ஓட்டலை, இன்றைக்கி எங்கேயாச்சும் கண்டிப்பாக தூக்கி அடிப்பான் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இருந்தாலும் வந்து பெரிய பெரிய ஆர்டராக கொடுக்காம நார்மலாக ஒரு ஆறு அஞ்சு ஏழு அந்த மாதிரி கிலோமீட்டர் கொடுத்து ஆர்டர் கொடுத்த ஏர்னிங்ஸ் வந்து டோட்டலாக நேற்றுக்கு லாஸ்ட் ஆர்டர் நம்ம ஜோ என்னுடைய ஜோன் வேளச்சேரி நான் இருக்கிற வீடு. ஸோ அந்த நம்ம ஜோனுக்குள்ளேயே லாஸ்ட் ஆர்டர் கொடுத்துட்டான். பிக்கப் ஏழு கிலோமீட்டர் லாஸ்ட்டாக பாலவாக்கத்தில் இருந்தேன். பாலவாக்கத்தில் உள்ள புதுசாக இப்போ ஓப்பன் ஆகிருக்கு பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பர்கர் கிங்கெலாம் இருக்குல்ல, ஸோ அங்கே தான் லா நின்றுக்கிட்டு இருந்தேன். ஒரு ஆர்டரை போட்டு பிக்கப் வந்து நம்ம நம்ம வேளச்சேரி இந்த சொல்கிறது எம்ஜிஆர் மெயின் ரோடு சொன்னல, அதோட இந்த ரவுண்டான கனெக்ட் ஆகும் நம்ம இது உள்ள வடை பாவு பஜ்ஜுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு கடை நேம் வந்து ஓகேங்களா. ஸோ பாவு வடை பஜ்ஜா ஏதோ ஒன்று. ஸோ ஓகே, அந்த கடையில் வந்து ஒரு ஆர்டர் போட்டான். அங்கே பிக்கப் பண்ணி ட்ராப் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வேளச்சேரி சென்னை சில்க்ஸ் பக்கத்தில் அந்த ஃபுட் கார்னிவல் ஒன்று இருக்குல்ல, ஸோ அங்கே தான் ட்ராப்பு ஓகேங்களா. அந்த ஆர்டருக்கான அமௌண்ட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக எழுபத்தி ஏழு ரூபா கொடுத்துருந்தான். அங்கேருந்து இங்கே வந்து பிக்க ட்ராப் பண்ணுறதுக்கு. ஆனால் நம்ம வந்ததே பார்த்தீங்கன்னா ஆறு கிலோமீட்டர் பிக்கப்பு, மூணு கிலோமீட்டர் ட்ராப்பு, பத்து கிலோமீட்டர் கணக்குக்கு எழுபத்தி ஏழு ரூபா கொடுத்துருந்தான் ஓகேங்களா. ஸோ ரைட்டு, நம்ம ஜோனுக்குள்ளே வரோம், அப்படியே வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்டரோட முடிச்சுட்டு கரெக்டாக ஆர்டர் பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ண முடிச்சில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நாலு மணி பத்து நிமிஷம் ஆச்சு. சரி ரைட்டு, ட்ராப் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டேன் ஓகேங்களா. பயந்து பயந்து போனதில் வந்து நேத்திக்கு வந்து நம்மளை வந்து லாங் ஆர்டரும் அடிக்கலை. அது மட்டும் இல்லாமல் நேற்றுக்கு கேஷ் ஆன் டெலிவரி வந்து ரெண்டு ஆர்டர் வந்துச்சு. அதில் ஒரு order cash on delivery customer கையில் கொடுத்தாங்க. ஒரு ஆர்டர் வந்து ஜிபே பண்ணிட்டாங்க ஓகேங்களா. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இத்தனையும் தாண்டி வந்து லாஸ்ட் ஆர்டர் நம்ம வீட்டுக்கும் நம்ம ஜோனுக்குள்ளேயும் வந்துருச்சு. ஸோ பயந்ததில் எதுவும் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இன்றைக்கி நைட்டு எனக்கு எப்படி ஆர்டர் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. எப்போவுமே வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஓட்டலை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நம்மளை வந்து வேணுக்குனே சோதிச்சு பார்ப்பாங்க, ஓட்டுறானா இல்லையா அப்படிங்கிறது ட்ரையல் பார்ப்பாங்க. அது எந்த ஒரு நிறுவனமாக இருந்தாலும். பட் நேத்திக்கு வந்து அது ZOMATO வந்து எனக்கு நல்ல விதமாக டீல் பண்ணியிருக்கு. இன்றைக்கி எப்படி டீல் பண்ண போகுது அப்படிங்கிறத வந்து நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன், எப்படி டீல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்த்து சொல்கிறேன் ஓகேங்களா. ஓகே நண்பா, மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு வீடியோவில். தொடர்ச்சியாக வந்து நம்ம டெலிவரி வீடியோஸ் கொடுப்போம். உங்க ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அது தவிர்த்து மற்ற வீடியோஸும் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சே கம்யூனிட்டி டேப்பில் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனலில் கம்யூனிட்டி டேப்பில் வந்து ஒவ்வொரு போஸ்ட் பண்ணுவேன். அந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் சப் உங்களுக்கு வந்து என்ன ஆன்சர் பண்ணணும், உங்களுக்கு சரியான ஆன்சராக இருக்கோ அந்த ஆன்சருக்கு நீங்கள் வந்து ஓட் பண்ணுங்கள் ஓகேங்களா. ஓகே நண்பா, மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு வீடியோவில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி நண்பா.